எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தலைமை ஆசிரியர்களே, உங்கள் பள்ளியில் உள்ள ஸ்மார்ட் கிளாஸிற்கு broadband கனெக்ஷனுக்காக பிஎஸ்என்எல் நிறுவனத்திடமோ அல்லது தனியார் நிறுவனத்திடமோ நீங்கள் APPLICATION கொடுத்துருப்பீங்க. அந்த அப்ளிகேஷனோட டீட்டெயில்ஸ் மற்றும் அந்த அப்ளிகேஷனை எமிஸில் அப்லோட் பண்ண வேண்டும். ஸ்மார்ட் கிளாஸிற்கு broadband கனெக்ஷன் கொடுத்ததுக்கு பின்பு சர்வீஸ் ப்ரொவைடர் ஆகிய இன்ஜினியர் ஒரு செக்லிஸ்ட் கொடுப்பாரு. அந்த செக்லிஸ்ட்டில் அவருடைய சைன் இருக்கும். அது பக்கத்துலேயே தலைமை ஆசிரியர்கள் நீங்கள் உங்களுடைய சைன் போட்டுட்டு அதில் சீல் வச்சுட்டு அந்த செக்லிஸ்ட் உள்ள டீட்டெயில்ஸ் மற்றும் அந்த செக்லிஸ்ட்டை எமிஸில் அப்லோட் பண்ண வேண்டும். ஸ்மார்ட் கிளாஸிற்கு broadband கனெக்ஷன் கொடுத்து ஒரு மாதம் ஆன பின்பு தலைமை ஆசிரியர்கள் உங்களுடைய மொபைலுக்கு பிஎஸ்என்எல் நிறுவனத்திடமிருந்தோ அல்லது தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனத்திடமிருந்தோ broadband வைத்ததற்கான கட்டணம் உங்களுக்கு குறுஞ்செய்தியாக அனுப்பப்படும். அந்த கட்டணத்தை நீங்கள் ஆன்லைன் வழியாக பே பண்ணதுக்கப்புறம் அந்த கட்டணத்துக்குரிய இன்வாய்ஸ் பில் டீட்டெயில்ஸ் மற்றும் அந்த இன்வாய்ஸ் பில்லை எமிஸில் அப்லோட் பண்ண வேண்டும். தலைமை ஆசிரியர்களே, இந்த மூன்று விவரங்களை பற்றி விளக்கமாக இந்த காணொலியில் நாம் காணலாம். தலைமை ஆசிரியர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இதில் ஃபஸ்ட்டு லிங்காக T N schools EMIS dot T N schools dot G O V dot in அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜை நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பதற்கு மேலே இருக்க இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு இருக்கும், அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான யூடைஸ் நம்பரையும் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. மேலே இருக்க த்ரீ லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதில் ஃபஸ்ட் ஒன்று டெக் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் டிவைஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், அதுக்கு பக்கத்தில் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎஸ்என்எல் அப்படின்னு இருக்குது. இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு சைடில் வாங்க. இதில் ஆக்ஷன், அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் ஃபஸ்ட் ஒன்று broadband கனெக்டிவிட்டி டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த நிறுவனத்திடமிருந்து broadband கனெக்ஷன் வாங்கியிருக்கீங்க அதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ பிஎஸ்என்எல்லா, ஏர்டெல்லா, ஜியோவா, இல்லை ஏசிடியா, வோடஃபோனா, இல்லை அதர்ஸா அப்படின்றது எந்த நிறுவனம் broadband கனெக்ஷன் நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ அந்த நிறுவனத்தோடைய பெயரை இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் பிஎஸ்என்எல் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது இன்டர்நெட் பேண்ட்வித், அதாவது உங்களுடைய broadband வந்து எவ்வளோ ஸ்பீடு இருக்குது, இன்டர்நெட்டோட ஸ்பீடு எவ்வளோ அப்படின்றத இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு என்ன ஸ்பீடு இருக்குது அப்படின்றத நீங்கள் இதில் செலக்ட் பண்ணணும். இப்போ ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது இன்டர்நெட் பிளான். இப்போது உங்களுடைய இன்டர்நெட் பிளான் வந்து மந்த்லியா, குவார்ட்டர்லியா, ஹாஃப்லியா, இல்லை இயர்லியா அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ நான் மந்த்லி அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து அப்லோட் broadband application அப்படின்னு இருக்கும். அதாவது நீங்கள் பிராட்பேண்டுக்காக பிஎஸ்என்எல் நிறுவனத்திடமோ அல்லது தனியார் நிறுவனத்திடமோ நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க. அந்த அப்ளிகேஷனை இந்த இடத்துல நீங்கள் அப்லோட் பண்ணணும். அந்த அப்ளிகேஷனானது பிடிஎஃப் வடிவிலையோ அல்லது ஃபோட்டோ வடிவிலையோ இருக்கலாம். அதோட ஃபைல் சைஸ் ஆனது ஐந்து எம்பிக்குள்ளே இருக்கணும். இப்போ அந்த அப்ளிகேஷனை எவ்வாறு அப்லோட் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ சூஸ் ஃபைல் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் மீடியா பிக்கர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இமேஜ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஃபோட்டோ வடிவில் இருந்துச்சு அப்படின்னா இந்த இமேஜை கிளிக் பண்ணி அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் கேலரியில் வச்சுருக்கீங்க அப்படின்னா மேலே இருக்க இந்த த்ரீ லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பிடிஎஃப் வடிவில் இருந்துச்சு அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் அல்லது டவுன்லோட்ஸ் இந்த ரெண்டில் உங்களுக்கு இருக்கும். அந்த பிடிஎஃப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃபோட்டோ வடிவில் வச்சுருக்கீங்க அப்படின்னா இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இதில் ஆல்பம் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் வரும். அந்த ஃபோட்டோஸில் உங்களுக்குரிய ஃபோட்டோவை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ அப்ளிகேஷனானது இங்கே உங்களுக்கு அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ எல்லா டீட்டெயிலும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக க்ரீன் கலரில் சேவ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் அப்லோட் பண்ண அப்ளிகேஷனை பார்ப்பதற்கு இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ சைடில் வந்தீங்க அப்படின்னா broadband application டாக்குமெண்ட் அப்படின்னு இருக்கும். அது கீழே ப்ளூ கலரில் ஒரு ஐ பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் அப்லோட் பண்ண அப்ளிகேஷன் வந்து இங்கே உங்களுக்கு காட்டப்படும். இதை நீங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான் தலைமை ஆசிரியர்களே. இதுபோல் broadband application அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் பள்ளிக்கு broadband கனெக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் சர்வீஸ் ப்ரொவைடர் ஆகிய இன்ஜினியர் ஒரு செக்லிஸ்ட் கொடுப்பாரு. அந்த செக்லிஸ்ட் டீட்டெயில்ஸ் மற்றும் அந்த செக்லிஸ்ட்டை எவ்வாறு அப்லோட் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஆக்ஷன் அப்படின்னு இருக்கும். அது கீழே பென்சில் பட்டன் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இன்ஸ்டாலேஷன் ஸ்டாட்டிக் ஐபி அப்படின்னு இருக்கும். அது கீழே enter your dedicated static I P address, அதாவது அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் ஒரு ஐபி அட்ரஸ் கொடுப்பாரு. அந்த ஐபி அட்ரஸை நம்பராக இருக்கும், அதை இந்த இடத்துல நீங்கள் வரிசையாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது கம்ப்ளைண்ட் அப்படின்னு இருக்கும். அதாவது அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் தருவார், அந்த நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே நேம் ஆஃப் the engineer, அதாவது சர்வீஸ் ப்ரொவைடர் ஆகிய இன்ஜினியர் நேமை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே அந்த இன்ஜினியருடைய ஃபோன் நம்பரை கீழே இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்ஸ்டாலேஷன் கான்ஃபிகரேஷன் கம்ப்ளீட்டட் அப்படின்னு இருக்கும். இப்போ broadband கனெக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எஸ் அப்படின்னு கொடுங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ upload installation configuration completion report அப்படின்னு இருக்கும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா download template for installation report அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த ப்ளூ கலர் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் டவுன்லோட் ஆகும். இப்போ அந்த ஃபார்ம் வந்து இது போல் தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே டேட்டு, அது கீழே யூடைஸ் நம்பர், இது ரெண்டையும் ஃபில்அப் பண்ணிவிட்டு இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டட் அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல மூணு கட்டத்துலையுமே எஸ் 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 அப்படின்றத எழுதிக்கோங்க. கீழே ஹெச்எம் சிக்னேச்சர் அண்டு சீல், ஹெச்எம்மோட சைன் அண்டு சீல் அதை வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல சர்வீஸ் ப்ரொவைடரோடைய சைனு அண்டு சீல் அதை வாங்கிட்டு ஃபில்லப் பண்ண இந்த ஃபார்மை தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். இப்போ அந்த செக்லிஸ்ட்டை நீங்கள் அப்லோட் பண்ணுவதற்கு சூஸ் ஃபைல் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மீடியா பிக்கர் அதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ அந்த டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் இருக்கலாம் அல்லது ஃபோட்டோ வடிவில் இருக்கலாம். இப்போ எதை வேணாலும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா காலமும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சேவ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ அந்த செக்லிஸ்ட்டை நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க. இப்போ அதை பார்ப்பதற்கு சைடில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இப்போ static I P address, helpline number, engineer name, engineer phone number, static I P, அது வந்து இன்ஸ்டாலேஷன் அப்படின்ற இடத்துல எஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீஷன் டாக்குமெண்ட் அப்படின்னு இருக்கும். அது கீழே ப்ளூ கலரில் ஐ பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ அந்த செக்லிஸ்ட் ரிப்போர்ட் வந்து இங்கே உங்களுக்கு இருக்கும். இதை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதுபோல் செக்லிஸ்ட் டீட்டெயில்ஸ் மற்றும் செக்லிஸ்ட்டை அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து broadband கனெக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து அந்த தொலைத்தொடர்பு நிறுவனத்திடமிருந்து உங்களுக்கு broadband வைத்ததற்கான கட்டணம் உங்களுக்கு குறுஞ்செய்தியாக உங்களுக்கு வரும். அந்த கட்டணத்தை நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணியிருப்பீங்க. அந்த பே பண்ணதுக்கப்புறம் அதோட இன்வாய்ஸ் உங்களுக்கு வரும். அந்த இன்வாய்ஸில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் மற்றும் அந்த இன்வாய்ஸை எம்இஸில் எவ்வாறு அப்லோட் பண்ணுவது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ லாஸ்ட்டாக ஒரு அம்புக்குறி இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அகடமிக் இயர் அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மந்த்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து அமௌண்ட்டு, நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டை இங்கே எந்த ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்களோ அந்த ஃபார்மேட் படி நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதாவது டெசிமல் வடிவத்தில் நீங்கள் அதை டைப் பண்ணணும். நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டு பாயிண்ட் ஜீரோ ஜீரோ அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்தது இன்வாய்ஸ் பில் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு சூஸ் ஃபைல் அப்படின்னு வரும். அந்த சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இன்வாய்ஸ் பில் வந்து பிடிஎஃப் வடிவிலேயோ அல்லது ஃபோட்டோ வடிவிலையோ வச்சுருந்தீங்கன்னா அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே முடிச்சுட்டு லாஸ்ட்டாக சேவ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைல்ஸ் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அப்லோட் பண்ண அந்த இன்வாய்ஸை பார்ப்பதற்கு இப்போ ஸ்க்ரோல் பண்ணி சைடில் வந்தீங்க அப்படின்னா இன்வாய்ஸ் பில் அப்படின்னு இருக்கும். அது கீழே ப்ளூ கலரில் ஐ பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இயர், மந்த்து, இன்வாய்ஸ் பில் அப்படின்னு இருக்கும். அங்கே உங்களுக்கு ப்ளூ கலரில் ஒரு ஐ பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த இன்வாய்ஸ் பில் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். இதுபோல் அந்த இன்வாய்ஸ் பில்லை அப்லோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் தலைமை ஆசிரியர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா எல்லா காலமும் உங்களுக்கு ஃபில் பண்ணியிருக்கோம். தலைமை ஆசிரியர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் உங்கள் பள்ளியில் உள்ள ஸ்மார்ட் கிளாஸ் ரூமிற்கு broadband கனெக்ஷனான அப்ளிகேஷனை அப்லோட் பண்ணிக்கோங்க. broadband கனெக்ஷன் கூடிய செக்லிஸ்ட்டை அப்லோட் பண்ணிக்கோங்க மற்றும் broadband கனெக்ஷனுக்கான இன்வாய்ஸ் பில்லை அப்லோட் பண்ணிக்கோங்க. தலைமை ஆசிரியர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.